எங்கு குற்றம் நடந்தாலும் தவறு நடந்தாலும் அதை தட்டி கேட்கிற மனப்பக்குவம் என்பது என் ரத்தத்தில் ரத்த நாணங்களை நினைவித்திருந்த காலங்களில் இருந்து உருவாகியது. ஆனா இன்னைக்கு கேட்கிறார்கள் தற்கூரிகளும் தருதலைகளும், வேல்முருகன் யார், வேல்முருகன் யார்? நீங்கள் எல்லாம் சினிமாவில் கட்டிப்பிடித்து ஆட்டம் போட்ட போது, அரைகுறை ஆடையோடு ஆடிக்கொண்டிருந்த போது, தமிழர் விடுதலைக்காக களங்கண்ட தமிழ்நாடு விடுதலை படையில் பணியாற்றியவன் வேல்முருகன், அல்லது அவர்களோடு தோளோடு தோள் நின்றவன் வேல்முருகன். நான் என்னுடைய வாழ்க்கை வரலாறுகளை வேண்டுமானால் இந்த கூட்டத்தில் சொல்லுகிறேன். இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்கின்ற எனது உறவுகளும் அல்லது தற்கூரிகளும் தெரிந்து பார்த்து கேட்டுவிட்டு நேரடியாக வாருங்கள். நான் ஒருத்தர் கூப்பிட நேரா வாயா, ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசியிருக்கிறேன். என் தமிழ் சமூகம் எந்த அளவுக்கு சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, சினிமா துறை எவ்வளவு சீரழிவு இருக்கிறது, சின்னத்துறை எவ்வளவு சீரழிவில் இருக்கிறது, டிக்டாக் என்ற பெயரில் எவ்வளவு சீரழிவு இருக்கிறது, எவ்வளவு பண்பாட்டு கலாச்சார சீரழிவு இருக்கிறது, என்ன தவறு இருக்கு? வாங்க நேரடியா பேசுவோம், விவாதிக்கும். அதை விட்டுட்டு இவங்க தான் முதல்ல மாணவர்களை என்கரேஜ் பண்றாங்களா, இவங்க தான் பரிசு கொடுக்குறாங்களா? தமிழ்நாட்டுல சாதாரண பாலா என்கிற ஒரு நடிகன், துணை நடிகன், கதாநாயகன் அல்ல, நான் சம்பாதித்த பணத்தை முழுவதும் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், வீடு கட்டி கொடுக்குறான், பீஸ் கட்டி கொடுக்குறான். ஷூட்டிங் நடத்துறதில்லை, ஷோ நடத்துறதில்லை. அகரம் பவுண்டேஷன் ஷோ நடத்துறதில்லை, ஷூட்டிங் நடத்துறதில்லை. நாயகன் லாரன்ஸ் சம்பாதித்த பணத்தை எத்தனை முதியோர் இல்லங்கள், எத்தனை ஆசிரமங்கள் செய்கிறார்கள், ஷூட்டிங் நடத்துறதில்லை, ஷோ நடத்துவதில்லை. அரசியலுக்கு வாங்க, மக்களோட நில்லுங்க, மக்கள் பிரச்சனைகளுக்காக களங்காணுங்க. என் வாழ்க்கை வரலாறுகளை ஐம்பத்தி ஐந்து வயதாக எனக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த மண்ணுக்காக போராடி இருக்கிறேன், இந்த மக்களுக்காக களத்தில் நின்றிருக்கிறேன். நான் சந்திக்காத இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற எந்த பிரிவுகளும் இல்லை.